பீட்ரூட்டை சமைக்காமல் அப்படியே சாப்பிடலாம், இல்லை சமைச்சும் சாப்பிடலாம். ஆனால் எப்படி சாப்பிட்டா அதில் இருக்க நன்மைகள் முழுசாக நமக்கு கிடைக்கும்? கம்பேர் பண்ணி பார்த்துருவோம். முதல்ல ஊட்டச்சத்து. பொதுவாகவே பீட்ரூட்டில் vitamin C, folate, nitrate, betalain அதிகமாக இருக்குது. விட்டமின் சி எதிர்ப்பு சக்திக்கு, கொலாஜன் உற்பத்திக்கு, அயன் அப்சார்ப்ஷனுக்கு தேவை. ஃபோலேட் அப்படிங்கிறது சிகப்பணுக்கள் உருவாவதற்கும் மரபணு உருவாவதற்கும் தேவை. நைட்ரேட் நம்ம உடம்புல இரத்த கொதிப்பை குறைக்கும், அதே சமயம் உடற்பயிற்சி செய்யும் போது செயல்திறனை அதிகரிக்கும். பீட்டாலைன் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட், அதனால நம்ம உடம்புல ரணங்களை குறைக்கும். இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஹீட் சென்சிட்டிவ், அதனால சமைக்காம சாப்பிடும்போது அப்படியே நமக்கு கிடைக்குது. சமைச்சு சாப்பிடும்போது அதோடைய அளவு குறைஞ்சிருது. இதை தவிர பீட்ரூட்டில் ஆக்சலேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க, கிட்னி ஸ்டோன் ரிஸ்கில் உள்ளவங்க பீட்ரூட்டை அவாய்ட் பண்ணுறதே நல்லது. இரண்டாவது செரிமானம். பீட்ரூட் அப்படிங்கிறது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற ஒரு காய். அதனால ஹெல்த்தியாக இருக்கிறவங்க, அதாவது செரிமான கோளாறு எதுவும் இல்லாதவங்க பீட்ரூட்டை சமைக்காமையே சாப்பிடலாம். ஆனால் செரிமான கோளாறு உள்ளவங்க பீட்ரூட்டை சமைத்து சாப்பிடுவதே நல்லது. ஏன்னா சமைக்கும் போது பீட்ரூட்டில் இருக்கிற ஃபைபர்ஸ் எல்லாம் சாஃப்டன் ஆகி உடையிறதுனால ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். மூன்றாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ். பீட்ரூட்டை சமைக்காமல் சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் சுகர் வேல்யூவை மெதுவாக தான் ஏற்றும். அதனால அது ஒரு லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் உணவு. ஆனால் சமைத்து சாப்பிடும்போது அதை விட கொஞ்சம் சீக்கிரமாக ஏற்றுறதுனால மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் உணவாக மாறிடுது. ஸோ சர்க்கரை நோய் உள்ளவங்க பீட்ரூட்டை சமைக்காமல் சாப்பிடுவதே பெட்டர். நான்காவது சுவை. பீட்ரூட்டை சமைத்து சாப்பிடும்போது அதோட இனிப்பு சுவையும் சரி ஃப்ளேவரும் சரி ஜாஸ்தி ஆகுது. ஐந்தாவது நுண்ணுயிர்கள் மாசுபாடு. பீட்ரூட் அப்படிங்கிறது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய ஒரு வேர் காய்கறி. அதனால மண்ணில் இருக்கிற பாக்டீரியா, வைரஸ், பாரசைட் போன்ற நுண்ணுயிர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அது மாசுபட்டிருக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சமைக்காமல் சாப்பிடும்போது நமக்கு ஃபுட்பார்ன் டிசீஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சமைத்து சாப்பிடும்போது இந்த பிரச்சனை கிடையாது. இந்த கம்பேரிசனை பார்க்கும்போது சர்க்கரை நோய் உள்ளவங்க, இரத்த கொதிப்பு உள்ளவங்க பீட்ரூட்டை சமைக்காம சாப்பிடுவது நல்லது. செரிமான கோளாறு உள்ளவங்க பீட்ரூட்டை சமைத்து சாப்பிடுவது நல்லது. கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க பீட்ரூட்டை அவாய்ட் பண்ணுவதே பெட்டர். ஹெல்த்தியான பர்சன் பீட்ரூட்டை சமைக்காம சாலட்லேயும் சேர்த்துக்கலாம், சமைச்சு பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம்.